அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகர.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும்.
சக்கரை பொங்கல், வடை, நெய், பருப்பு சாதம், மாங்காய் பச்சடி, முருங்கைக்காய் கத்திரிக்காய் தொக்கு, பானகம் எல்லாம் பண்ணி வச்சு செய்து வச்சு படைங்க. இந்த நாள் இனிய நாளாகவும் வருங்காலம் பொன்னாகவும் மலரட்டும். உங்களுக்கும் விநாயகர் பெருமானுடைய திருவருளும் முருகப்பெருமானுடைய திருவருளும் கிடைக்கணும்னு அனைவரும் வேண்டிக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகர.
உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோகரா.
வேலும் மயிலும் அண்ணாமலையாருக்கு அரோகர.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன்.
தொடரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கு கடந்த நீள் அமுதொடும் நஞ்சை
கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியன். ஹாய் விவோஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.